வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பீகார் மேலும் ஜார்க்கண்ட், புதுதில்லி இணைக்கும் விதமாக காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒரு நீண்ட சுழற்சியாக நிலை கொண்டது. புதுதில்லிக்கு மேற்கு பகுதியும் நீண்ட சுழற்சியாக ராஜஸ்தானை பஞ்சாப்பை இணைக்கும் விதமாக நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு இன்று மாலை நேரங்களில் மேற்கு வங்கத்துக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. இந்த நிகழ்வு நாளை சற்று தெற்கே முன்னேறி வந்து ஒடிசாவில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு தொடர்ந்து ஒடிசாவுக்கு சற்று தெற்கே முன்னேறி வந்து வடக்கு ஆந்திரா வரை முன்னேறி வந்து மீண்டும் ஒடிசாவில் சென்று சத்தீஸ்கர் மேலும் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தானை நோக்கி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை வடக்கு உள் மாநிலங்களில் சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. இப்போது ராஜஸ்தான், பஞ்சாப், புதுடெல்லி, ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம் மேலும் மேற்கு வங்கம் இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு ஒடிசா, மத்திய பிரதேசம், ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, கோவா இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒடிசாவில் வரும் வளிமண்டல சுழற்சி சற்று தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வரும் நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது கேரளா, கர்நாடகாவில். தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் தென் மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அந்த நிகழ்வு சற்று தீவிரம் குறைந்து தொடர்ந்து அதே இடத்தில் நிலை கொண்டிருந்தாலும் தென்மேற்கு காற்று இன்று சற்று அதிகரித்து காணப்படும். இதன் காரணமாக தமிழகத்தில் கடந்த இரண்டு நாட்களாக தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் இன்று முதல் மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மேலும் பரப்பில் குறைந்து ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி முதல் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும்.
ஆகஸ்ட் இருபத்தி ஆறை விட இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதியில் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு. காற்று பகுதியை தவிர்த்து அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழையாகவும் காற்று பகுதிக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பொறுத்தவரை தமிழகத்தில் இன்று சற்று வெயில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்றும் நாளையும் படிப்படியாக சற்று வெயில் அதிகரித்து காணப்படும். ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மீண்டும் படிப்படியாக சற்று வெயில் தாக்கம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல திருநெல்வேலி மாவட்டத்திலும் கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் தென்காசி மாவட்டத்திலும் இன்று ஓரிரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகள் ஆங்காங்கே அங்கங்கே மிதமான மழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்திலும் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மேலும் மதுரை, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களில் நேற்றை விட இன்று பரப்பில் சற்று குறைந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாவட்டத்தில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்திலும் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இன்று பொள்ளாச்சிக்கு சற்று காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். ஆனால் பொல் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நீலகிரி மாவட்டத்திலும் லேசான மிதமான மழை, மிதமான சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் இடம் பெரும்பாலும் திருவண்ணாமலை கிழக்கு பகுதி, புதுச்சேரி, கடலூர், நெய்வேலி, மதுராந்தகம், ராணிப்பேட்டை இந்த இடங்களில் மட்டுமே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு இன்று சற்று குறைவான பரப்பில் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் பெரும்பாலும் கரூர், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் மாவட்டத்தில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கூடுதலான பரப்பு என்பது பெரும்பாலும் கடலூர், புதுச்சேரி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, மதுராந்தகம், நெய்வேலி இந்த இடங்களில் மட்டுமே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற இடங்களில் ஓரிரு இடங்கள் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நாளை ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழகத்தில் வெயில் சற்று அதிகரித்தாலும் எங்கேயாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலைக்கு பிறகு ஒடிசா அருகே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு சற்று தெற்கே முன்னேறி வந்து மீண்டும் ஒடிசாவில் சென்று மீண்டும் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி மாலை நேரங்களில் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இருபத்தி ஆறாம் தேதி. ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும். கணவாய் பகுதிகளுக்கு சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்குமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் அதற்கு கிழக்குள்ள மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழையும், அதுக்கு மேற்குள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் அதே வேளையில் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியே மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கோயம்புத்தூர், நீலகிரிக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு சாரல் மழையாக முன்னேறி வந்து மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி வெப்பச்சலனமழையாகவும் மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் முப்பதாம் தேதி தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து இரு காற்றின் சந்திப்பின் காரணமாக திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் முப்பதாம் தேதி. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதியும் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தென் மாவட்டங்களில் குறைந்தாலும் தென்மேற்கு வங்கக்கடலில் ஒரு வளிமண்டல சுழற்சி ஆகஸ்ட் செப்டம்பர் இரண்டாம் தேதி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக செப்டம்பர் இரண்டாம் தேதி தென் மாவட்ட கடலோரங்கள், வட மாவட்ட கடலோரங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இரண்டை விட செப்டம்பர் மூன்று தமிழகத்தில் பரவலான வெப்பச்சலன மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் நான்கு தமிழகத்தில் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களுக்கு வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் செப்டம்பர் இரண்டாம் தேதி வடகிழக்கு வங்கக்கடலுக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு சற்று தெற்கே முன்னேறி வரும் பொழுது மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி அந்தமான் கடற்பகுதிக்கு வர இருக்கிறது. வங்கக்கடல் முழுவதுமே வளிமண்டல சுழற்சியாக நிலை கொண்டிருக்கும். அதில் இரு வேறு வளிமண்டல சுழற்சியாக பிரிந்து ஒரு வளிமண்டல சுழற்சி ஒடிசாவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. ஒரு வளிமண்டல சுழற்சி சற்று தெற்கே முன்னேறி வந்து ஆந்திராவுக்கும் தமிழகத்துக்கும் இடைப்பட்ட இடத்தில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் ஆகஸ்ட் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து தேதிகள் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்கள், கடல் டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் ஒரு மழைக்காலமாக மாற இருக்கிறது. காலை பதினோரு மணி வரை மழை தொடர இருக்கிறது. ஒரு மழைக்காலமாக மீண்டும் கடந்த இரு நாட்களாக மழைப்பொழிவு எப்படி கிடைத்ததோ அதை விட கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை விட டெல்டா மாவட்டங்கள், திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு மீண்டும் ஒரு மழைக்காலமாக செப்டம்பர் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகள் ஒரு பரவலான மழைப்பொழிவு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு குறைவாகவும் வடக்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு அதிகரித்து காணப்படும். வளிமண்டல சுழற்சி நகர்வை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் இப்போது ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி இன்று வெப்பச்சலன மழை தீவிரம் சற்று குறைந்திருந்தாலும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி நான்கை விட இருபத்தி ஐந்து மேலும் பரப்பில் குறைந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி முதல் மீண்டும் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்கும். ஆகஸ்ட் இருபத்தி ஆறை விட இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகள் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழையாகவும் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் முப்பது, முப்பத்தி ஒன்று, ஒன்று தேதிகள் திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இரு காற்று இணைவின் காரணமாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இரண்டாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வங்கக்கடலுக்கு வடகிழக்கு வங்கக்கடலுக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு சற்று தெற்கே முன்னேறி வரும் பொழுது அந்தமான் கடற்பகுதிக்கு மேலும் வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. இந்த நிகழ்வெல்லாம் சற்று தெற்கே முன்னேறி வர வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இரண்டை விட மூன்று, நான்கு தேதிகளில் படிப்படியாக தமிழகத்தில் மழைப்பொழிவு அதிகரித்திருந்தாலும் வங்கக்கடலுக்கு வரும் அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி இருவேறு வளிமண்டல சுழற்சியாக பிரிந்து ஒரு நிகழ்வு ஒடிசாவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. ஒரு நிகழ்வு ஆந்திராவுக்கும் தமிழகத்துக்கும் இடையே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் செப்டம்பர் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் ஒரு மழைக்காலமாக மாற இருக்கிறது. அதிலும் தென் மாவட்டங்களை விட வட மாவட்டங்களுக்கு காலை பதினோரு மணி வரை மழை கொடுக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியில் கடந்த சில நாட்களாக காற்றின் வேகம் இல்லாவிட்டாலும் நாளை முதல் காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்றைய காற்றின் வேகம் மாலை நேரங்களில் சற்று அதிகரித்தாலும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இருபத்தி நான்கு மணி நேர காற்றாக இருக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளில் தொடர்ந்து மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில், வங்கக்கடலில் இன்று ஆகஸ்ட் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் இந்த இரண்டு நாட்களும் பெரிய அளவில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி முதல் மீண்டும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வரை. அதன் பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலுக்கு அதற்கு பெரிய அளவில் நிகழ்வு உருவாக வாய்ப்பில்லை. வளிமண்டல சுழற்சி மட்டுமே செப்டம்பர் மாதத்தில் உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து மீண்டும் வங்கக்கடலுக்கு ஒரு வலுவான நிகழ்வு வர இருக்கிறது. இதன் காரணமாக செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து மீண்டும் காற்றின் வேகம் வங்கக்கடல், மன்னார் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.